இல்லை, அதாவது என்னன்னா, நான் பேசிட்டோம்.
ம் ம்
இப்போ கேட்டாங்க மது ஒழிப்பு மாநாடு நாங்கள் நடத்தணும்.
மகளிர் மாநாடாக மாற்றப்பட்டது எப்படின்னு கேட்குறேன்.
ரெண்டு மாநாடு நடந்துச்சு. ஆனால் அதை அது வந்து அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டோம்.
ம்
இதான் முதல் மாநாடு மது ஒழிப்பு மாநாடு.
ம்
மது ஒழிப்பு மாநாடு என்கிற ஒரு மாநாட்டை நடத்துகிறோம்னா அதுக்கு ஒரு நெஞ்சுறுதி வேணும், அதுக்கு ஒரு தைரியம் வேணும். யாரை எதிர்த்து நடத்துகிறோம்? ரெண்டு அரசையும் எதிர்த்து நடத்துகிறோம். நாங்கள் டிக்ளேர் பண்ணோம், தீர்மானமும் போட்டோம். ஒன்றிய நான் முடிச்சிடறேன் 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 இரு.
இல்ல, அதுல திமுக காரங்களையும் உட்கார வச்சு தானே மது ஒழிப்பு மாநாடு பண்ணீங்க.
ம்
ஆமாம் ஆமாம், அவங்களுமே அதை செய்யணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல செய்யணும்னு சொல்றதுக்கு இப்ப ஆர்ப்ப ஆர்ப்பாட்டம் தெரியாத நேரா முதல்வர்கிட்ட பேசிடலாமே,
ஏன் உங்களையுமே கூப்பிட்டோம். ஏன் அண்ணாதிமுக, ஏங்க அதிமுக உடன்பாடு இருந்தால் வாங்கன்னு சொன்னோம்.
ம்
அது வந்து ஒரு மக்கள் இருங்க இருங்க
மாநாடு அவசியம் இல்லைல்ல.
ம்
இருங்க அதாவது ஒரு மக்கள் பிரச்சனை, அதில் அரசியல் தேவையில்லை. அதை அதிமுக உடன்பாடு இருந்தால் நீங்கள் வாங்க, நீங்களும் வாங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம் அரசியல் வேண்டியது இல்லையா அதில்?
அதில் அரசியல் தேவையில்லை. அது மக்கள் நலன் சார்ந்த விஷயம், மக்கள் மக்களை வந்து காப்பாற்ற விஷயம் அது. அதில் நாங்கள் திமுக அரசை நாங்கள் விட்டுட்டு போனோமா? ஒன்றிய பாஜக அரசு நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் மது ஒழி விலக்கு கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் திமுக அரசு உடனடியாக தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு வந்து நடைமுறைப்படுத்தணும் நம்ம கேட்டோம்.
இல்லை, பாஜக பாஜக ஒரு கேள்வி அதுக்கு வச்சாங்க. மது மது அதான் மது ஒழிப்புங்கிறது வந்து
நடந்துருச்சா இப்போ மது ஒழிப்பு மாநாடுக்கு அப்புறம் மது ஒழிச்சிட்டீங்களா
இது
மாநில அரசு கண்ட்ரோலில்
தமிழ்நாட்டுல?
வெறும் போராட்டம் மட்டும்தான்.
இல்ல இல்ல
இருக்கா மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கான்னு ஒரு கேள்வி வச்சாங்க.
சார் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தில், இருங்க மேடம் இருங்க மேடம் ஒரு நிமிஷம்.
இல்ல இப்போ மது ஒழிப்ப பண்ணிட்டீங்களான்னு கேக்குறேன்.
ஒரே நிமிஷம், அவர்கிட்ட ஒரு கேள்வி வச்சுருக்கேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பெரும்பிரிவு நாற்பத்தி ஏழு ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் சேஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்ன வந்து directive principles of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்தியா முழுக்க இந்த நாடு முழுக்க மது ஒழிப்பை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறது. அது ஒன்றிய அரசுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமும் நான் நீ கேட்ட சிம்பிள் ரெண்டுமே இருக்குன்னு சொல்ல வர்றேன்.
நான் கேட்ட சிம்பிள் கொஸ்டின் டைரக்டாக ஆன்சர். மாநில அரசு கீழே இருக்கா மத்திய அரசு கீழே?
அதான் ரெண்டு தீர்மானம், ரெண்டுக்கு எதிராகவும் தீர்மானம் போட்டேன்னு சொல்ல வர்றேன்.
யார் ந யார் நடைமுறைப்படுத்துகிறது?
Article forty seven what say sir? சார் ஒன்றிய அரசும் நடைமுறைப்படுத்தலாம், மாநில அரசும் நடைமுறைப்படுத்தலாம்.
அப்போ மாநில அரசிடம் நீங்கள் கேட்டிருக்க வேண்டியது தானே?
ஏன் கேட்கலங்கிறதான் கேள்வி. நாங்க யாரை எதிர்த்து போட் அதுல இல்ல, அவர் அண்ணன் தவறா சொல்றாரு.
அதுதான் அவர் கேட்கிறார். ம்
நான் வந்து யாரை எதிர்த்து நாங்க பண்ணல, நாங்க ரெண்டு அரசையும் எதிர்த்து தான் நாங்க போராட்டம் பண்ணோம்.
ம்
ரெண்டு அரசை எதிர்த்து தீர்மானம் போட்டோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்
உங்களையும் தான் அழைச்சோம். இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ஆனா நீ பேசு பேசுப்பா.
நான் என்ன கேட்கிறேன், ஆ இந்த மக்களை ஒழிக்கிற மது என்ற அண்ணன் ஆவேசமா பேசுறாரு. அதிமுகவில் ஏன் நீங்க செய்யல?
ம்
ஜெயலலிதா அவர்கள் வந்து அறிவிச்சுட்டு போனாங்களே, படிப்படியாக மது ஒழிப்பு சாத்தியப்படுத்தப்படும் சொன்னாரு. அவர் பேச்சை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏன் நிறைவேற்றல?
ம்
நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா? உங்களுக்கு ரைட் இருக்கா? நான் கேட்கிறேன். இதே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்க வந்து இன்னைக்கு வந்து அடிமையெல்லாம் கிடையாது, நாங்க மக்கள் பிரச்சனை, நாங்க கூட்டணி ஆட்சியில் இல்லை சார், கூட்டணி கட்சி, அவ்வளவுதான். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக அரசு பதவியேற்றத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிகமான போராட்டத்தை ஒரு கட்சி நடத்திருக்கிறது திமுக அரசுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக என்று சொன்னால் அதிமுக இல்லை, பாஜக இல்லை, வேறு கட்சி இல்லை, விசிக தான் திமுக ஆட்சிக்கு எதிராக அதிகமான போராட்டங்கள் நடத்திருக்கிறது. அதான் முன்னாடியே சொன்னேன்.
கொடிக்கம்பம் கொடிக்கம்பம் கூட நட முடியாமல் இருக்கக்கூடிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அதிமுக தரப்பிலிருந்து திரு எடப்பாடி Palaniswami சொல்லுகிறார்.
ஆமாம் ஆமாம், இந்த எங்களுக்கு எங்களுக்கு கேட்டுங்க, எங்களுக்கு பல நாங்கள் வந்து எல்லாத்திலும் உடன்பட்டோம்னா தனியாக கட்சியே தேவையில்லை, நாங்கள் திமுகவில் போய் சேர்ந்துட்டு போயிடலாம், அதெல்லாம் இல்லை.
ம் சரி,
எங்களுக்கு பல முரண்பாடுகள் உண்டு, பல வழிகள் உண்டு, பல வந்து இருங்க ப பல வேறுபாடுகள் உண்டு.
ரைட். அவர் பேசிட்டு அப்புறம் திருப்பி பேசு. ம்
ஆனால் நாங்கள் ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
ரைட்.
என்னன்னா அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் இந்த மண்ணில் கால் ஊன்றி விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கம்.
கொள்கையில் உடன்பாடு. ரைட், ரைட், சொல்.
பட்டியல் சமுதாயத்துக்காக மத்திய அரசு கொடுத்த நிதியை செலவிடப்படாமல் இந்த அரசு திருப்பி அனுப்பும் போது இவர்கள் யார் கேட்டாங்க குரல் கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ம் ம் ம்
நான் சொல்றேன் சார், நான் பதில் சொல்றேன்,
என்ன குரல் கொடுத்திருக்கீங்க?
ம்
நான் பதில் சொல்றேன்.
என்ன குரல் கொடுத்திருக்கீங்க? என்ன குரல் என்ன கொடுத்திருக்கு?
இந்த ஏன் பதில் ஏன் சார் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் சொல்றேன் பதில் சொல், அண்ணனுக்கு பதில் சொல்றேன்.
மத்திய அரசு கொடுத்த நிதி.
ம்
ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே பதினாலாயிரம் கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டது, இல்லை என்று மறுக்க முடியுமா?
ம்
சரி,
ஆனா அதே சமயத்தில் இந்த ஆட்சியில் சிறப்பு உட்கூறு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து விசிகாவினுடைய அழுத்தத்தால் தான் சட்டம் வந்திருக்கிறது. அதை மறுக்க முடியுமா?
ம்
இல்லை அது இல்ல பிரச்சனை.
அதை மறுக்க முடியுமா? அதே சமயத்தில் நீங்க இன்னொரு
ம்
மத்திய அரசு
விஷயம், நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேன் சார். நீங்க எதிர்கட்சி தானே, நான் என்ன கேட்குறேன், அதிமுக எதிர்கட்சி தானே சார். வந்து வேங்க வயலில் இப்போ வந்து கழிவு நீரில் க கழிவு வந்து கலந்தாங்க சார்.
மலம் வந்து கழிவுநீர் கலந்து.
மலம் கலந்தாங்க, மலம் கலந்துங்க.
ஆமாம் கலந்தாங்க சார், கலந்தாங்கல்ல.
ம் ம்
நாங்கள் மூன்று கட்ட போராட்டம் நடத்தினோம்ல, நீங்கள் என்ன சார் பண்ணீங்க?
ம்
சட்டசபையில் குரல், நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. சட்டசபையில் குரல் எழுப்பினீர்களா?
இந்த இந்த போராட்டத்தினால் இந்த போரா இல்ல இந்த போராட்டத்தினால் என்ன தீர்வு?
நீங்க எதிர்கட்சி தானே, நீங்கள் ஏன் இந்த இந்த பிரச்சனையை நீங்க ஏன் குரல் கொடுக்கல?
ம்
நீங்க குரல் ஏன் கொடுக்கல?
சம்பந்தப்பட்ட ஒரே சமுதாய சமுதாய மக்களை
ஏன் கொடுக்கல? நீ உங்களுக்கு வந்து
ம்
எந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மீது வழக்கு போட்டு அவங்களை இட்டு போய் உள்ள வச்சுதான் மிச்சம்.
உங்களுக்கு வந்து அஜித் அஜித் குமார் பிரச்சனைக்காக குரல் எழுப்பிய அண்ணா திமுக, ஆனா இருங்க, அஜித் அஜித் குமார் பிரச்சனைக்காக லாக்அப் டெத்துக்காக குரல் கொடுத்த அண்ணா திமுக வேங்கைவயல் மக்களுக்காக ஏன் சட்ட சட்டசபையில் நீங்கள் வெளிநடப்பு செய்யவில்லை?
இந்த போராட்டத்தினால தான் நடந்துச்சு.
ஏன் குரல் எழுப்பவில்லை?
சரி,
வடகாடு பிரச்சனைக்கு ஏன் குரல் எழுப்பவில்லை? மேல்பாதி பிரச்சனை ஏன் போராடவில்லை? அப்போ அதிமுக நீங்க எதிர்கட்சி தானே, எந்த பிரச்சனை கிடைச்சாலும் நீங்க போராடணும்ல.
ரைட்.
ஏன் பட்டியலின சமூகம் பாதிக்கப்பட்ட போது நீங்க அமைதியாக இருக்கிறீர்கள்? ஒரு எதிர்கட்சியாக இருந்து அந்த வேலையை செய்வது விசிகா தானே.
இல்லை, அந்த கேள்வி எங்க வருதுன்னா திரு ரஜினிகாந்த், எந்த ஆட்சியில் இது நடக்கிறதுங்கிற கேள்வி தான் அதிமுக தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறது. எங்க ஆட்சி நடந்துட்டு
அதிமுக ஆட்சியில் சார் இந்த சாதி
சார்,
அப்படிங்கிற கேள்வி தான் திரு எடப்பாடி பழனிசாமி.
பிரச்சனை நல்ல அன்பு சகோதரர் நெறியாளரே, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க,
அதிமுக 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 தலைவரை
இல்ல, நான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக அந்த கேள்வி வைத்துக் கொண்டு
ஒரு விஷயம் நல்லா, நாங்க போராடுறோமா இல்லையா சார்?
இல்ல இல்ல
ம்
நாங்க ஆட்சியில இருக்கிறோம், நாங்க வேடிக்கையா பாக்குறோம்.
அதிமுக அதிமுகவை யாரும் பட்டியல் இன கட்சின்னு சொல்லல.
நான் என்ன கேள்வி கேட்கிறேன், நாங்க
ம்
பட்டியல் இன மக்களுக்கு சிக்கல்கள் வரும்பொழுது வேங்க வயல்ல பாதிக்கப்பட்டவங்களும் ஒண்ணு இல்லைங்க.
நீங்க என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்கிறேன். உங்க உங்களுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் என்ன செய்தாரு?
குறிஞ்சாங்குளத்துல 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 மண்ணின் மைந்தர்கள் காந்தாரியம்மன் சிலை வைக்க முடியல.
அது என்ன நீங்க வரலாற்றுக்கு போறீங்க?
ம்
மு- முடியுமா?
இன்னைக்கு என்ன நிலைமை நான் கேட்கிறேன்.
முடியுமா?
ம்
முடியுமா?
நீ இன்னைக்கு என்ன நிலைமை?
காந்தாரி அம்மன் சிலை வைக்க முடியலங்க,
நீங்க ஏன் அதை பத்தி
இல்ல, ச
மண்ணின் மைந்தர் வைக்க முடியல.
போராடல?
சட்டமன்றத்தில் என்ன செய்தார் திரு எடப்பாடி பழனிசாமி என்று கேள்வி கேட்கிறார்.
இல்ல, இவ்ளோ பேசுற இவங்க இந்த ஆட்சியில, அதுவும் இவங்க திமுக கூட்டணி ஆட்சியில இருக்கிற இந்த சமயத்துல பல இடங்கள்ல ஊராட்சி தலைவர்களா இருக்கட்டும், பஞ்சாயத்து தலைவர்களா இருக்கட்டும், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் கொடியேற்ற முடியல,
ம் ம்
ஏங்க ஒரு
அவங்களுக்கு உட்கார்றதுக்கு சேர் இல்ல, பட்ஜெட்ல வந்து அலோகேஷன் இல்ல, பட்ஜெட் அலோகேஷன் இல்லைன்னு சொல்லி இவ்ளோ பிரச்சனைகள் வருது.
ஜனாதிபதியே நீங்க வந்து பாராளுமன்றம் திறக்கிறதுக்கு கூப்பிடல, நீங்க நீங்க பேசலாமா?
நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க, நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க.
ஜனாதிபதியே நீங்க வந்து பாராளுமன்றத்தை
அது புரோட்டோகால்
திமுகல
திறக்கிறதுக்கு
ரஜினி ரஜினி
இல்லைங்க, அது
கூப்பிடல.
ரஜினி ஒரு நிமிஷம் அவர் பேச
புரோட்டோகால் இல்ல, அது
உங்களுடைய ஆட்சியில தான் ராம்நாத்
ஒரு ஒரு நிமிஷம் அவர் பே அவங்க இல்லை நீங்க
புரோட்டோகால் இல்ல.
கோவிந்த் என்ற குடியரசுத் தலைவர் கோவிலுக்கு வெளியே
பேசுங்க.
நீங்க உங்க
நிறுத்தப்பட்டார்.
சரி, நீங்க பேசுங்க, நீங்க
நீங்க
நீங்க உங்க
பே ரஜினிகாந்த்
பேசலாமா?
இமேஜினேஷனுக்கு நீங்க பேசக்கூடாது.
நீங்க பேசுங்க, அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க.
என்ன சொல்றேன், இவங்க ஆட்சியில இவங்கள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள், அவங்களுக்கு சேர் இல்ல, கொடியேற்ற முடியல, இது மாதிரி அவங்கள சாதிய ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்கன்னு பல செய்திகள் வருது.
ம் ம்
சாத்தான் வேதம் ஓதக்கூடாது,
இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நாங்க இங்க
ம்
ஓநாய் வந்து ஆட்டுக்காக அழ
பாருங்க,
இல்லை இல்லை
அழக்கூடாது.
நீங்களே அதான்
நீங்க பேச
அன்வான்ட் அந்த அந்த
சொல்றேனே, நீங்க
முடியுமா?
வார்த்தை அந்த வார்த்தைகளை தயவுசெய்து உபயோகப்படுத்த
பேசக்கூடாது.
நீங்க பேசலாமா?
வேண்டாம்.
நீங்க
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன்,
நாகரிகமாக பேசுவோம், தயவுசெய்து அந்த வார்த்தைகளை
எந்த தரப்பு மக்களா
நான் கே
பயன்படுத்த வேண்டாம்.
இருந்தாலும் இல்ல இல்ல எந்த
நாகரிகமான வார்த்தை தான் இது, ஒன்றும் தப்பான வார்த்தை கிடையாது. உதாரணம் சொல்வது,
ஏங்க,
எந்த தரப்பு மக்களையும்
பழமொழி சொல்வது நாகரிகமான வார்த்தை தான்.
இல்லை, அது அதை
எந்த எந்த தரப்பு
திரு தயாநிதி
பயன்படுத்த வேண்டாம்னு சொல்றேன்.
மக்களையும்
மாறன் நான் என்ன தாழ்த்தப்பட்டவனான்னு சொல்லும் போது வராத கோபம், வராத
ம்
ஏன் வந்தத எதிர்ப்பு தெரிவிச்சோமே,
கோபம்,
ம்
எதிர்ப்பு தெரிவிச்சோமே, மேடைக்கு மேடை பேசணுமே, கண்டனம் தெரிவிச்சோமே, இல்லைன்னு சொல்ல முடியாத
வராத கோபம். ஒருத்தர் எஸ் பாரதி பாரதி வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை தான் இன்றைக்கு நீதிபதி பிச்சைன்னு பேசும்போது வராத கோபம், அந்த கோபம்.
எதிர்ப்பு தெரிவிச்சோம். நாங்க நாங்க அமைதியா இல்ல, நாங்க அமைதியா இல்ல
அதை விட்டு நீங்க ஓசி பஸ் தானே அப்படின்னு பொன்முடி சொல்லாத போது சொன்ன போது வராத கோபம்.
ம்
என்ன நீங்க தாழ்த்தப்பட்டவங்க தானே, ஓசி பஸ் தானே அப்படின்னு கேட்ட
சார். நாங்க உங்களை கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல நீங்க
கோபம்,
என்ன பதில் சொல்றீங்க?
உங்களோட டாக்டிக்ஸ் எல்லாமே
அந்த கோபம்.
நீங்க ஏன் நீங்க
டைவர்ட்டிங் டாக்டிக்ஸ் தான்.
இது இல்லாம இது இல்லாம இந்த திமுகல திண்டிவனத்துல திண்டிவனத்துல இவங்க கூட்டணியில் இருக்கிற நேரத்துல ஒரு ஒரு
சட்டமன்றத்தில் நீங்க என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்கிறேன். நான் சட்டமன்றத்துல வேங்கை வயலுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லையா? பட்டியலின மக்களுடைய வாக்கு நீங்க வாங்குறது இல்லையா?
ம்
அதிகாரி ஒட்டி பட்டியல் சமூகத்தினுடைய ஒரு ஆளை காலில் உழ வைக்கிற ஆட்சியா தான் இன்னைக்கு இருக்கு.
கண்டனம் தெரிவிச்சோம் நாங்க. நீங்க என்ன பண்ணீங்க?
இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம் இல்லை, இதெல்லாம் இருந்தும் கூட இல்லை இதெல்லாம் இல்லை இல்லை இதெல்லாம் இருந்தும் கூட கட்சியின் சார்பாக என்ன செய்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி.
நீங்க என்ன பண்ணீங்க? ஆனா நீங்க எரிமலை ராமச்சந்திரன் அண்ணனுடைய உணர்வு வேறு, உங்க கட்சியினுடைய உணர்வு என்ன? என்ன செய்தீர்கள் என்பதுதான் கேள்வி.
அதான் கேள்வி.
அதைத்தான் நான் சொல்றேன்.
உங்க உணர்வு இங்க இங்க வந்து நான் வந்து
இது இது வந்து
ஒரு ஒரு
கேட்கல.
சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, இது ஆர் எஸ் எஸ் வந்துரும், சங் பரிவாரம் வந்துரும்.
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அவங்க வந்தா என்ன நடக்கும்னு நீங்க எதெல்லாம் சொல்றீங்களோ அதெல்லாம் அவங்க வர்றது முன்னே நடந்துட்டு இருக்க.
ம்
இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நீங்க அவங்களோட கூட்டணியில இருந்து இன்னும் மோசமாக்க பாக்குறீங்களா?
ம் சரி, ரைட்
அதாவது இவங்களோட
வருத இது நிறுத்துறதுக்கு என்ன வழி?
நீங்க என்ன செய்தீர்கள்,
டைவர்ட்டிங் டாக்டிக்ஸ்,
நான் கேட்ட கேள்வி என்ன?
கட்சியா என்ன
நான் என்ன
ரைட்.
செஞ்சீங்கன்னு நான் கேள்வி
சொல்றேன் பாருங்க.
ஒரு சார் ஒரு நிமிஷம் அவங்க பேச.
கேட்கிறேன் நான்.
ம்
சரி, இவங்களோட டைவர்ட்டிங் டாக்டிக்ஸை தான் நான் இதை பார்க்குறேன்.
ம்
இவங்க வந்து இவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைகள், இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய குறைகளை மறைக்கிறதுக்காக என்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி வந்ததோ அன்னில இருந்து இவங்களுக்கு தூக்கம் இல்லை.
ம் ம்
இவங்க உடஞ்சிருவாங்க, பிரிஞ்சிருவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க. நான் என்ன சொல்றேன், ஆட்சி உங்க கையில தானே இருக்கு.
ம்
நாலரை வருஷம் ஆட்சி பண்றீங்க. இன்னைக்கு நகராட்சி நிர்வாகத்துல ஊழல்னு ஒரு பெரிய நியூஸ் வந்திருக்கு.
ம்
அதுக்கு உங்களுடைய பதில் பதில் என்ன?
ஏங்க நீங்க தான் ஈடியை வச்சு பண்றீங்களா?
கிடையாது. இருங்க,
ஈடியில இருந்து வந்திருக்குங்க அது.
ஈடி ஈடில இருந்து
நீங்க ஈடியை ஒரு கைப்பாவையா வச்சு செயல்பட்டு இருக்கிறீங்க. நீங்க பேசலாமா அது?
உடனே இப்படி அதாவது சொல்றேன் இல்லைன்னு இவங்க மறுப்பு சொல்ல மாட்டாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, இடியை வச்சு பண்றீங்க, சிபிஐயை வச்சு பண்றீங்க, நீங்க இடியால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க, சிபிஐயால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க, காங்கிரஸ் அரசாங்கத்துல கூட்டணியில இருக்கும்போது நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
நீங்க அவர் சம்மந்தி வீட்டுக்கு ரைடு விட்டதுனால தான் அவர் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டாரு.
ம்
அந்த மாதிரி திமுக நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அதனாலதான் நீங்க வந்து சும்மா உங்களுடைய அன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் வந்து இங்க போராடிட்டு இருக்காங்க, சாலையில இரவு பகலா போராடிட்டு இருக்காங்க. நீங்க துல் முதல்வரோ துணை முதல்வரோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சினிமா பார்த்துட்டு ரிவ்யூ சொல்றாங்க.
ம்
இன்னைக்கு டெல்டா பகுதியில் ஆறு ஆறரை லட்சம் ஏக்கர் நிலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓகே. ம் சரி, ரைட்.
நீங்க என்ன பண்ணீங்க? ரிவ்யூ பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க
மருத்துவர்கள் ஆறு வருஷம்
ம்
தென்காசியில போய் நலத்திட்ட உதவிகளை கொடுத்துட்டு இருக்காருங்க, ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பேசுறீங்க.
மருத்துவர்கள் மருத்துவர்களுக்கு ரிவ்யூ கொடுக்கலையா?
போய் பாருங்க, தென்காசியில போய் பாருங்க.
ரிவ்யூ கொடுக்கலையா? ரிவ்யூ கொடுக்கலையா?
தென்காசியில இன்னைக்கு எங்க பண்ணாங்க? இன்னைக்கு தென்காசியில போய் இன்னைக்கு போய் நலத்திட்ட உதவிகளை தந்துட்டு இருக்காருங்க.
தென்காசியில கொடுக்கல, இன்னைக்கு இல்ல. அந்த அந்த சம்பவம் நடக்கும் போது ரிவ்யூ பண்ணாருன்னு எல்லா மீடியாக்கும் தெரியும்.
சிஎம் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காருன்றீங்க.
ம் ம்
ஆனா மக்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் நாம
நீங்க ஜாலியா
ஏங்க
வந்து படம் பார்க்கலாம்.
இருக்கீங்க, நீங்க கொள்ளடிக்கிறதுல இருக்கீங்க.
ரஜினி, உங்க
இவங்க பால் விலையை வந்து பால் விலை அதிகமாயிடுச்சுன்றாங்க. மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்தவுடனே மூன்று ரூபாய் பால் விலையை திமுக அரசு குறைத்தது. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
அதுக்கப்புறம் பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் ஏத்தி இருக்கீங்க.
சொத்து வரியை பத்தி பேசுறாங்க. இதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் சொத்து வரியை உயர்த்திய பிறகு, பால் கட்டணத்தை உயர்த்திய பிறகு, சங்கரன் கோயில் இடைத்தேர்தல் நான் ஜெயித்துக்காரனா இல்லையா பாருங்க விஜயகாந்த வச்சுக்கிட்டு அன்னைக்கு சவால் விட்டது இதே அதிமுக தான்.
இன்னைக்கு நீங்க இருபத்தஞ்சு பர்சன்ட்
ம்
அன்னைக்கு இவங்களா வாயா திறக்கல.
சொத்து வரிய இன்க்ரீஸ்
ம்
ஏங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கடற்கரை கூட்டத்துல பேசுறாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், நான் ஒரு தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் எந்த காலகட்டத்திலும் பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று அம்மையார் ஜெயலலிதா சொன்னார்கள்.
பண்ணிருக்கீங்களா இல்லையாங்க?
இன்னைக்கு எங்க போச்சது?
கூடா நட்பு கேடாய் முடியும் பொருந்தா கூட்டணின்னு கருணாநிதி அவர்கள் காங்கிரஸை பற்றி சொல்லியிருக்காங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அது அப்போ இந்த கூட்டணி வைக்க தானே இருக்குன்னு.
இருக்கட்டும் சார். ஆனா இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வச்சிட்டாரு.
கூட்டணி என்பது இல்லை, கூட்டணி என்பது தேர்தலுக்கானது என்பது திமுக அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுக்குமான விஷயமாகத்தானே இருக்கிறது. திரு ரஜினி
ஆனால் அது அது
அதாவது
இவங்களுக்கு
கிடையாது சார். நீங்கள்
மன்னிப்பு
பிரச்சனை கூட்டணி
நல்லா நல்லா
கேட்பாங்க, இனிமேல்
தான்.
புரிஞ்சுங்க.
எந்த காலகட்டத்துல இல்லைன்னு
ஒரு நிமிஷம் இருங்க.
அவர் பே அவர்
சொல்லுவாங்க.
ஆ ஆ
பே அண்ணா அவங்கள்ட்ட அவர் அவர் ஒரு நிமிஷம் பேச நீ நீ பேசுங்க.
அதாவது திராவிடர் கழகம் திமுக இரட்டை குழல் துப்பாக்கிகள், மூன்றாவது குழலாக இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை நிற்கும் என்று தைரியமாக சொன்னார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
ம் ம்
இவரை பத்தி இவ்வளவு விமர்சனம் செய்யறாங்க. சிதம்பரத்துல யார் ஒரு கோரிக்கை வச்சது?
ம்
விசிகாவை நேரடியா கூட்டத்துல கோரிக்கை வைக்கிறாரு, எங்க கூட வந்து சேர்ந்துருங்கன்னு. அவர் மீது அவ்வளவு விமர்சனம் உங்களுக்கு இருப்ப ஏன் கூட்டணி கூப்பிடுறீங்க?
ம்
கம்யூனிஸ்ட ஏன் கூப்பிடுறீங்க? உங்களுக்கு அதுக்கெல்லாம் கூப்பிட தெரியுது. சொல்லுங்க.
இது இது தேர்தல் நேரத்தில் எந்த நேரத்திலையும் மாறி மாறி வரும். யாரெல்லாம் கூட்டணி வைப்பாங்க, யார் காங்கிரஸோட கூட்டணி இல்லை, யார் வைக்கல காங்கிரஸோட, அதிமுக வைக்கலையா திமுக வைக்கலையா, பிஜேபியோட கூட்டணி அதிமுக வைக்கலையா திமுக வைக்கலையா?
ம் ம்
இன்றைக்கு இன்னைக்கு உங்களுக்கு தெரியும்.
தே தேர்தலுக்கான
சிம்பிள்ங்க, என்னுடைய கருத்தை நான் முடிச்சிடுறேங்க.
தே- இதுல
தேர்தலுக்கான சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்தியா ஃபுல்லா மோடி அலைன்னாங்க. தமிழ்நாடும் கேரளாலையும் உள்ள வர முடியல. ஒரே தொகுதியில தேனியில மட்டும் அவர் ஜெயிச்சாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் என்ற ஆட்சி உருவானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே மாதிரி அங்கங்க வந்து பிஜேபி பிரிந்து பிரிந்து வந்தாலும் தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியல. நாற்பதுக்கு நாற்பது பாண்டிச்சேரியோட சேர்த்து திமுக ஆட்சி, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றன.
சரி,
அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இமாலய வெற்றியை இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெல்லும். இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற குரல் ஓங்கி ஒலிக்கும்.
மக்கள் தீர்மானிக்க வேண்டியிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது.